பௌர்ணமி கலை இலக்கிய நிகழ்ச்சித் தொடர் 62. மட்டக்களப்பு தமிழ்ச் சங்கம், மகுடம் கலை இலக்கிய வட்டம் இணைந்து நடாத்திய கவிஞர் வில்சன் சுதாகரின் ஈழத்துச் சிறை கவிதை நூல் வெளியீட்டு விழா இன்று ஞாயிற்றுக்கிழமை 12/10/2025 மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவர் சைவ புரவலர் விநாயகமூர்த்தி ரஞ்சிதமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியல் கற்கைகள் நிர்வாக பணிப்பாளர் பேராசிரியை திருமதி புளோரன்ஸ் பாரதி கெனடி பிரதம விருந்தினராகவும், சிரேஷ்ட விரிவுரையாளர்களான பேராசிரியர் சு. சிவரட்னம் மற்றும் கலாநிதி பிரியா ஜெகதீஸ்வரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது தமிழர்களின் பாரம்பரியத்தை வெளிக்கொணரும் வகையில் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்நிகழ்வில் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க பொருளாளர் கந்தையா தியாகராஜா தமிழ்த்தாய் வாழ்த்தினையும், மட்டக்களப்பு மதுரங்குளம் அரசினர் தமிழ்க்கலவன் பாடசாலை அதிபர் சதாசிவம் கார்த்தீபன் நூலாசிரியர் அறிமுகத்தையும், கவிஞர் ரியாஸ் குரானா நூல் நயவுரையினையும், மகுடம் we. Michael Colin நூல் வெளியீட்டு உரையினையும் ஏற்புரையினையும் நன்றியுரையினையும் இணைத்ததாக நூலாசிரியர் கவிஞர் வில்சன் சுதாகரும் நிகழ்த்தியமை குறிப்பிடத்தக்கது. இங்கு வெளியீடு செய்யப்பட்ட நூலின் முதல் பிரதியினை தொழிலதிபர் லயன்ஸ் ஆர். லலித்குமார் பெற்றுக்கொள்ள நிகழ்வில் கலந்து கொண்டோருக்கு சிறப்பு பிரதிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
தெக்கணமும் அதிற் சிறந்த திராவிடர் நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்து நறுந்திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே. உன் சீரிளமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே. பல்லுயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினுமோர் எல்லையறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன்னுதரத்தே உதித்தே ஒன்று பல வாகிடினும் ஆரியம் போல் உலக வழக்கழிந்தொழிந்து சிதையாவும் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே. நன்றி.
சங்கமும் மகுடம் கலை இலக்கிய வட்டமும் இணைந்து நடாத்தும் பௌர்ணமி கலை இலக்கிய நிகழ்வு தொடர் 62இல் கவிஞர் வில்சன் சுதாகரின் ஈழத்துச் சிறை எனும் கவிதை நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை தாங்கும் இத்தரணி போற்றும் அன்பும் பண்புமிக்க சைவ புரவலரும் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவருமாகிய திரு we. Ranjithamoorthy ஐயா அவர்களையும், இன்றைய நிகழ்வின் கதாநாயகனான கவிஞர் வில்சன் சுதாகர் அவர்களையும், இந்நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து இந்நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பேரன்புமிக்க பேராசிரியையும் சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிறுவனத்தின் பணிப்பாளருமான திருமதி புளோரன்ஸ் பாரதி கெனடி அம்மணி அவர்களையும்.
தற்பொழுது பல சாதனைகள் இடம்பெற முடியும். அந்த வகையில் எங்களுடைய சுவாமி விபுலானந்தர் அழகிய கற்கையினுடைய பணிப்பாளர் அவர்கள். ஏனென்று சொன்னால், இந்த நிறுவனமானது கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்தபோதும் இப்போதைய காலத்துக்கும் கடந்த காலங்களில் உள்ள அந்த நிகழ்த்தன்மையை நாம் பார்க்கின்ற போதோ சமூகத்தோடு அல்லது கலை இலக்கியம் போன்றவற்றோடு இணைந்து வேலை செய்கின்ற ஒரு நிறுவனமாக மாற்றிய பெருமை எங்களுடைய பிரதம அதிதி அவர்களை தான் சேரும்.
முதல் நூலை இன்று வெளியிட்டிருக்கின்றார். தன் முதல் நூலை தாயகத் தமிழ் அறிஞர்கள் அணி செய்யும் நீ வாழும் தேனாடும் எங்கள் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கத்தில் வெளியிடுகிறார். அவரோடு சேர்ந்து நாங்களும் இந்த பெருமைமிகு நிகழ்வில் இணைவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவரை நூல் ஆசிரியராக அறிமுகம் செய்யும் முன் எங்கள் வாழைச்சேனையில் இவரை எவ்வாறு அனைவரும் அறிவர் என்பதை நான் உங்களுக்கு மத்தியில் சொல்ல வேண்டும்.
வாழைச்சேனையில் அல்லது வாழையூரில் அத்தான் என்று சொன்னால் எங்களுக்கு உடனே ஞாபகம் வருவது எங்கள் கவிஞர் சுதாகர் வின்சென்ட் அவர்கள். அவர் ஒரு வர்த்தகராக இருக்கின்ற தருவாயில் வாழையூரிலே பிரபல வாணிபம் ஒன்றை செய்து வருகின்றார்.
மகுடம் பதிப்பகத்தின் 93வது வெளியீடாக இனிய நண்பரும் கவிஞருமான வின்சென்ட் சுதாகர் அவர்களின் ஈழத்துச் சிறை என்ற கவிதை நூலை வெளியிடுவதில் பெருமகிழ்வு அடைகின்றேன். கவிஞர் வின்சென்ட் சுதாகர் சமகாலத்தில் என்னுடன் எழுத ஆரம்பித்தார். ஆனால் மிக நீண்ட காலத்திற்கு பின்னர் அவரது முதலாவது கவிதை நூல் தற்போதுதான் வெளியாகிறது. இந்த நூல் பல வருடங்களுக்கு முன்னர் கவிஞர் அமரர் சண்முகம் சிவலிங்கம் அவர்களின் அணிந்துரையுடன் வெளிவருவதற்கு தயாரான போதும் சில பல காரணங்களால் வெளியீடு இன்றுதான் சாத்தியம். இன்று எம்முடன் கவிஞர் சண்முகம் சிவலிங்கம் இல்லை. ஆனால் அவரது அணிந்துரையே இந்நூலில் இடம்பெறுகிறது. இறந்தும் வாழ்பவன் கவிஞர் என்பதற்கு இது ஒரு சாட்சி. கவிஞர் வின்சென்ட் சுதாகர் கடந்த கால போராட்ட சூழ்நிலைகளில் இரு நாட்டு இராணுவ சிறைகளில் வேதனைகளை அனுபவித்தார். அவரது இளமை காலத்தின் பெரும் பகுதி இராணுவ சித்திரவதைகளுடனேயே கழிந்தது.
நமது சூழலில் பல வகையான கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்துக்கள் இடையே இல்லாத சில போராட்டங்கள் இருக்கும். அந்த கருத்துக்களிடையே பல பல வகையான குழுக்களாக இயங்கிக் கொண்டிருப்பார்கள். இப்படி எல்லாம் சேர்ந்துதான் ஒரு இலக்கிய செயல்பாடாக எப்போதுமே இருக்கும் என்பதை நம்புகிறவன் நான். அப்படி நம்புகிற ஒரு நபருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கிய கூட்டத்தில் அல்லது ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் ஒரு உரையை நிகழ்த்துவது என்பது மிக சவாலானது, சிக்கலானது. அந்த சிக்கல்களையும் அந்த சவால்களையும் கடந்து ஒருத்தரால் உரையாற்ற முடியும், உரை நிகழ்த்த முடியும் என்பது அதற்கு பின்னால் மிக சில காரணங்கள் இருக்க முடியும்.